வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த காளையார் கோவிலுக்கு ஏகப்பட்ட தல வரலாறுகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காளையார் கோவில் ஏகப்பட்ட பெயர்களால் அழைக்கப்படுது. அந்த பெயர்கள்ல முதல் முதலா அழைக்கப்பட்ட பெயர் வந்து திருக்கானப்பேர் அப்படின்ற பெயரால தான் இந்த காளையார் கோவில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு திருக்கானப்பேர் அப்படின்ற பெயர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சண்டாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை கொன்ன பாவம் நீங்கிறதுக்காக காளி இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்தத்துல மூழ்கி சிவபெருமான வழிபடுறாங்க. அந்த தீர்த்தத்துல மூழ்கினதுக்கு அப்புறமா காளிக்கு தன்னுடைய கரிய உருவமும் அசுரனை கொன்ன பாவமும் நீங்கியது. நீங்கினது மட்டும் இல்லாம இந்த கோவில்லையே ஸ்வர்ணவல்லியாக உருமாறி காளீஸ்வரரை திருமணம் செஞ்சுக்கிட்டதுனாலதான் இந்த கோவிலுக்கு வந்து திருக்கானப்பேர் அப்படின்ற பேர் வந்ததா சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு காளையார் கோவில் அப்படின்ற பேர் வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் சிவாலயங்கள் ஒண்ணு ஒன்னா தேடி போய் வழிபட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்படி அவர் சிவகங்கை நோக்கி வரும் பொழுது ஒரு இடத்துல ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள்லாம் இருக்கு. எந்த இடத்துல காலை வைக்கிறது, எல்லா இடமுமே சிவலிங்கமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் முழிச்சுட்டு இருக்காரு. அப்போ சிவபெருமான் தன்னுடைய ரிஷப வாகனமான காளையை அனுப்பி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வழிகாட்டினதுனால இந்த கோவிலுக்கு காளையார் கோவில் அப்படின்ற பேர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. இப்ப நம்ம வீடியோல பாத்துட்டு இருக்கக்கூடிய ரெண்டு கோபுரத்துல சின்ன கோபுரமா இருக்கு இல்லையா, அந்த ஐந்து நிலை கோபுரத்தை மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்ற பாண்டிய மன்னனால கட்டப்பட்டிருக்கு. பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒன்பது நிலை கொண்ட ராஜகோபுரம் மருது சகோதரர்களால கட்டப்பட்டிருக்கு. கோவில் திருப்பணிகள் செய்யறதுல மருது பாண்டியர்கள் அதிகமா ஆர்வம் காட்டி வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட மருது பாண்டியர்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு கோவிலா வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருந்திருக்கு. அந்த கோவிலுடைய அம்சத்திலேயே இந்த ஒரு கோபுரமும் கட்டணும் அப்படின்றதுக்காகவே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய கோபுர அம்சப்படியே இந்த கோபுரமும் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ராஜகோபுரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்பது நிலை கொண்ட ராஜகோபுரத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த காளையார் கோவிலுக்கு ஏகப்பட்ட தல வரலாறுகள் இருந்தாலும் காளையார் கோவில் அப்படின்ற பேர் சொன்னதுமே எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வரக்கூடிய ஒரு வரலாறு மருதுபாண்டியர்களுடைய வரலாறு தான். ஆங்கிலேயர்களுக்கும் மருது சகோதரர்களுக்கும் நடுவுல வந்து போர் நடக்குது. அப்ப அங்க ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து தப்பி போன மருது சகோதரர்கள் காட்டுல ஒளிஞ்சிருக்கிறாங்க. மருது பாண்டியர்களை கைது பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆங்கிலேயர்கள் ரொம்பவே தேடி அலைகிறாங்க. ஆனா அவங்களால எங்க இருக்காங்க அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியல. அந்த சமயத்துல ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு அறிக்கை விடுறாங்க. அதாவது மருது பாண்டியர்கள் வந்து சரணடையல அப்படின்னா அவங்க கட்டின இந்த ராஜகோபுரத்தை குண்டுகள் வீசி தகர்த்துருவோம், பீரங்கியால தகர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க.
இதை கேட்ட மருது பாண்டியர்கள் கோபுரத்தை காக்கிறதுக்காக தன்னோட உயிரை கூட பெருசா நினைக்காம வந்து சரணடைகிறாங்க. அதுக்கப்புறம் வெள்ளையர்களால தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கிலிடப்படுறாங்க. இந்த காளையார் கோயிலுக்கு இன்னும் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கு. அதை பத்தி நான் இனிமே வரப்போற வீடியோல போடுறேன். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.